ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகாராஜுக்கு ஜெய். குருவர்களால் Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது பித்தர்களோட ஆசையை எளிமையாக பெறுவது எப்படி அப்படின்ற ஒரு விஷயம். ஏன்னா எல்லாராலையும் தர்ப்பணம்ன்றது வந்து பண்ணுவது கொஞ்சம் சிரமமாக இருக்கும் சில வெளிநாட்டில் இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம். ஆனால் கண்டிப்பாக தர்ப்பணன்றது அந்த எள்ளந்தண்ணியை விட்டு பண்ணுறதுல தான் பித்தர்கள் வந்து நிச்சயமாக மகிழ்ச்சி அடைகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வாத்தியார் குறிப்பிட்டு சொல்லுவாங்க. இருப்பினும் ஒரு சிலருக்காக சில விதிமுறைகளோ வந்து வாத்தியார் குறிப்பிட்டு சொல்லுவார். அதில் பார்த்துட்டிங்கன்னா இந்த வியதிபாத யோக காலத்தில் அது எவ்ரி வியதிபாதம் எவ்ரி மந்த் வரும் வியதிபாத யோக நாமகரணம். அந்த நாளில் வந்து வராகங்களுக்கு உணவு கொடுக்கறது ரொம்ப உத்தமம். ப்ளஸ் வந்து நிறைய கிழங்கு வகையான உணவுகளை வந்து ஏழைகளுக்கு வந்து தானம் பண்ணுவது ரொம்ப ரொம்ப விசேஷம். அந்த கிழங்கு வகைகள் ஏழைகளுக்கு தானம் பண்ணுவதால் பித்தர்களோட ஆசி ரொம்ப சீக்கிரமாக கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த வாத்தியார் இங்கே குறிப்பிட்டு சொல்வார். சரி, இதை இன்னைக்கு எடுத்திருக்கக்கூடிய இந்த நாள் பார்த்துட்டிங்கன்னா சனிக்கிழமை அஷ்டமி ப்ளஸ் வியதிபாதம். இந்த நாளில் ஒரு கூடுதல் சிறப்பு ஒன்று உண்டுங்க. சனிக்கிழமை அஷ்டமி கூடிய வேளையில் இந்த அமிர்த சக்திகள் நிறைஞ்ச பொருட்களை தானம் பண்ணுவதால் ஆயுள் பலம் கூடும் அண்டு ஆயுள் பயம் நீங்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வாத்தியார் குறிப்பிட்டு சொல்லுவார். அதன்படி அமிர்த சக்திகள் நிறைஞ்சது பார்த்துட்டிங்கன்னா தேன் கலந்த பொருட்கள் எல்லாத்துலேயும் அமிர்த சக்திகள் நிறைஞ்சது தான். ஆனால் கிழங்கு வகைகளில் ஒரு வகை கிழங்கு ஒன்று உண்டு. அதை வாத்தியார் குறிப்பிட்டு சொல்கிற கிழங்கு அது என்ன அப்படி பார்த்துட்டிங்கன்னா இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கு. இதில் அமிர்த சக்திகள் நிறைஞ்சிருக்கு. இதை வந்து தானம் பண்ணுவதால், குறிப்பாக இந்த அஷ்டமி சனிக்கிழமை காலங்களில் தானம் பண்ணுவதால் ஆயுள் சம்மந்தப்பட்ட பயம் நீங்கும் அப்படின்னு ஒரு விஷயத்தையும் வாத்தியார் குறிப்பிட்டு சொல்லுவாங்க. ஸோ இன்றைக்கி வியதிபாதத்தில் நாம் ஒரு கிழங்கு வகைகள் தானம் பண்ணால் பித்திருக்களோட ஆசி கிடைக்கும். அது சர்க்கரை வள்ளி கிழங்காக இருந்தாலும் பித்திருக்களோட ஆசி நிச்சயமாக கிடைச்சிரும். ப்ளஸ் கூடுதலாக பார்த்துட்டிங்கன்னா சனீஸ்வர பகவானோட அருளால் ஆயுள் சம்மந்தப்பட்ட பயமும் நீங்கும். ஸோ ஒரு கிழங்கு சர்க்கரை வள்ளி கிழங்கு அது ரெட்டிப்பான பலன்களை வந்து தரும் இந்த நாளில் இன்னைக்கு பண்ணுவதால். அதை பார்த்துங்க. ப்ளஸ் வந்து கூடுதலாக நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா ஒரு அதிசூட்சமான ஒரு நேரம் ஒன்று உண்டுங்க. அதாவது மாலை நாலரை மணிலேருந்து ஒரு அஞ்சரை மணி வரைக்கும் அந்த டைமிங் எடுத்துங்க. அந்த டைமிங்கில் பார்த்துட்டிங்கன்னா வியதிபாத யோகமும் ப்ளஸ் கவுளக்காரணம் அண்டு சனிக்கிழமை அஷ்டமி இது எல்லாமே வந்து மிங்கலாகி இருக்கக்கூடிய ஒரு விசேஷமான நேரம். அந்த நேரத்தில் நீங்கள் எங்கேனும் வந்து வராகங்கள்ன்ட்டு சொல்லக்கூடிய பன்றிகளை வளர்க்கக்கூடியவங்களை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு சிறு வஸ்திரம் தானம் பண்ணுங்க. ஒரு நாலு முழம் வேட்டி துண்டு கொடுத்தா கூட ஓகே தான். அந்த வஸ்திர தானத்தோட ப்ளஸ் அந்த வராகங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு உணவுகளை கொடுங்க. இது என்ன பண்ணும் அப்படி பார்த்துட்டிங்கன்னா இது சனீஸ்வர பிரீத்தி.
ஏன்னா சனீஸ்வர பிரீத்தி இப்போ ரொம்ப தேவையான ஒன்று. ஏன்னா சுவாமி பயிற்சி அடையும் போது பல விதமான மாற்றங்கள் நிச்சயமாக பூமியிலையும் சரி மனிதர்களுக்கு ஏற்படக்கூடியது இயல்பு. அந்த சமயத்தில் நாம் ஒவ்வொரு ஜோசியரையாக போய் தேடி கண்டுபிடிச்சி நம்ம பிரச்சனையை அலசி ஆராயதை விட இந்த மாதிரி காலங்களை பயன்படுத்திட்டிங்கன்னா அற்புதமான முறையில் வந்து சனீஸ்வர பகவானை பிரீத்தி பண்ணி அவரோட சந்தோஷம் அவரை சந்தோஷப்படுத்தி அவரோட ஆசையை பெறுவதற்கான அற்புதமான வழிமுறைகள் இதெல்லாம். ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் அந்த மாதிரி வந்து பன்றியை வளர்க்கக்கூடியவங்களுக்கு உணவு கொடுத்துட்டு அவங்களுக்கு வஸ்திரம் கொடுத்துட்டு அந்த பன்றிகளுக்கு நிறைய உணவுகள், அது அந்த கிழங்கு வகைகள், குறிப்பாக சர்க்கரை வள்ளி கிழங்கு கூட கொடுக்கலாம். இந்த மாதிரி கொடுப்பதனால நிச்சயமாக ஒரு மூன்று விதமான பலன்கள் இன்று உண்டு. சனீஸ்வர பிரீத்தி, ஆயுள் பலம் கூடுவது, அண்டு ரொம்ப முக்கியம் பித்திருக்களோட ஆசி. ஸோ அது அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அபூர்வமான நாள் இது. அழகாக எல்லா அடியார்களும் பயன்படுத்திங்குவோம். ஓம்.